யாரோ மனதிலே ஏனோ கனவிலே.
அப்பாடி, ஒரு வழியா வந்துட்டியா மகா. ஆனா நான் கூட இந்த பிளான் தான் போட்டிருந்தேன் தெரியுமா? இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு வந்திருந்தீங்கன்னா என்கேஜ்மெண்ட் தானே நின்றுருக்கும். சுவாதி, கொஞ்ச நேரம் சும்மா இரு. யுவன், நீங்க பாட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டீங்க, ஒன்றும் ஆகாதல்ல. நீங்க தானே ரிங் போடுவீங்க, எப்படியாவது என்கேஜ்மெண்ட்டை ஸ்டாப் பண்ணிடுவீங்கல்ல. அவன் கூட எனக்கு என்கேஜ்மெண்ட் நடந்தா நான் உயிரோடவே இருக்க மாட்டேன்.
ஏ லூசு, உன்னை சொல்லி தானே கூட்டிட்டு வந்தேன். நான் பாத்துக்கிறேன், நீ பயப்படாம போ.
நான் ப்ராமிஸா சொல்றேன், அவன் மட்டும் என் கையில ரிங் போட்டா நான் செத்தே போயிருவேன்.
ஏய் மகா, என்னை நம்புடி, அப்படி எதுவும் நடக்காது, நாங்க பாத்துக்கிறோம், நீ தைரியமா போ. ஏய் மகா, இங்க பாருடி, இங்க பாருன்னு சொன்னேன். ஏய் இங்க பாரு, எதுக்கும் ஃபீல் பண்ணாம போ, நான் பாத்துக்கிறேன். உன் கையில அவ ரிங் போட மாட்டான், நான் இருக்கேன், என்னை நம்புடி. புட்டி, அழுகிய ஸ்டாப் பண்ணுடி.
எனக்கு பயமா இருக்கு யுவன். இத்தனை பேரை தடுத்து நீங்க எப்படி என் கையில ரிங் போட முடியும்?
ஏய் அதான் நான் சொல்றேன்ல, நான் பாத்துக்கிறேன். உன் கையில நான் தான் ரிங் போடுவேன், நீ பயப்படாம சிரிச்சுட்டே இரு. நான் ரிங் போடும்போது நீ இப்படி அழுது வடிஞ்சிட்டு இருந்தா நல்லாவா இருக்கும்?
நிஜமா தான் சொல்றீங்களா? நீங்க தான் ரிங் போடுவீங்களா?
நான் தான் போட போறேன், நம்பு. நீ கொஞ்சம் சிரிடி, இப்படி இருக்காத. எனக்கு இதை பார்க்க ரொம்ப கஷ்டமா இருக்கு. உன் கண்ணுல இருந்து கண்ணீர் வருத என்னால பார்க்க முடியலடி, எனக்கு வலிக்குது. ப்ளீஸ் டி.
வாயில்லாமல் போனால் வார்த்தை இல்லை பெண்ணே, நீ இல்லாமல் போனால் வாழ்க்கை இல்லை கண்ணே. முள்ளோடுதான் முத்தங்களா சொல் சொல்.
இப்போ நீ சிரிக்க போறியா இல்லை நான் இங்கிருந்து கிளம்பட்டுமா?
ஆ.
இல்ல இல்ல, போயிடாதீங்க, நான் சிரிக்கிறேன்.
ம், இது எப்படி இருக்கு? இப்படியே இரு. உன் கையில நான் தான் ரிங் போடுவேன், பயப்படாம இரு. அடே யுவன், பார்த்தது போதும், பிளானை எக்ஸிக்யூட் பண்ணலாம். டேய், சுத்தி இத்தனை பேர் இருக்காங்க, ரெண்டு பேர் என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க? அடேய் ஏண்டா டேய், உங்களுக்கே இது அநியாயமா இல்ல? எங்களை தெரு தெருவா அலைய விட்டுட்டு ரெண்டு பேரும் லவ்ஸா பண்ணிட்டு இருக்கீங்க. டேய், லவ்னு வந்துட்டா இதெல்லாம் சகஜம்டா. சரி சரி, பிளான் என்னாச்சு?
ஆமா, என்ன பிளான் போட்டிருக்கீங்க?
இதை தம்மா நாங்களும் ஒரு வாரமா கேட்டுட்டு இருக்கோம், ரெண்டு பேரும் சொல்லவே மாட்டேங்கிறாங்க.
ஆஹா, சும்மா ஒரு மொக்க ஐடியா தான். பட் எனக்கு என்னமோ ஒர்க் அவுட் ஆகும்னு தோணுது. ஏன்னா யாருக்கும் சந்தேகம் வராம இதை பக்காவா பண்ணி முடிச்சிடலாம்னு தோணுது. அதான்டி, என்ன பிளான்?
வெயிட் பண்ணி பாருடி, இன்னும் கொஞ்ச நேரத்துல எல்லாம் நடக்க போகுது. அப்புறம் உங்களுக்கே தெரிஞ்சிடும். சரி சரி, எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்கு, நான் வரேன். இதுல நான் என்ன பண்றது?
ம், நீ என் கூட வந்து சும்மா நில்லு போதும்.
டேய் டேய் டேய், ஓவர் பில்டப் கொடுக்காதீங்க. எப்படியும் சுமாரா தான் இருக்க போகுது. இதுக்கு நான் போட்ட பிளானே பெட்டர்னு உங்களுக்கே தோணும் பாருங்க.
சரி சரி பார்க்கலாம், டைம் ஆச்சு, வாங்க போலாம். ஏய் வாடி.
I love you. சரி சரி வா போலாம்.
ஏய் எங்கடி போலாம்? என்ன பிளான்னு முதல்ல சொல்லி தொலை.
ஏய் என்ன ஏதுன்னு கேட்காம என் பின்னாடி வா.
உன் பின்னாடி வர்றதுக்கு நீ பெரிய பேரழகி பாரு. ஒழுங்கா என்ன பிளான் சொல்லு, அப்பதான் வருவேன்.
நீ வந்தாவா வராட்டி போ, நானே போய்க்கிறேன்.
இவளெல்லாம் வச்சுட்டு நான் எப்படிதான் சமாளிக்க போறனோ. என்ன இவ சிரிச்சுட்டே நிக்கிறா? ஏதோ சரியில்லை. ஒருவேளை ஏதாவது பிளான் பண்ணிருப்பாங்களோ?
அடடி, என் மருமக எவ்வளவு அழகா சிரிச்சுட்டே நிக்கிறா. என் தங்கம் இப்படிதான் எப்பவும் இருக்கணும். <laughs> Thanks aunty.
ம், இங்க பேசினாலும் பார்வை வேற எங்கேயோ இருக்கே. இவனும் கேஷுவலா நிக்கிறான். ஒருவேளை ஏதாவது பிரச்சனை பண்ணிருப்பாங்களோ?
தம்பி, ரிங்க மகா கையில போட்டு விடு. தங்கம், ரிங்க உன்கிட்ட தானே கொடுத்தேன். அட ஆமால, நான் மறந்து வச்சுட்டு வந்துட்டேன். இரு போய் எடுத்துட்டு வந்துடுறேன்.
என்ன மகா ஒரே ஹாப்பியா இருக்க?
பின்ன என்னோட என்கேஜ்மெண்ட்டுக்கு நான் ஹாப்பியா நிக்காம எப்படி?
அப்போ உனக்கு என்கேஜ்மெண்ட்ல சம்மதமா?
முழு சம்மதம். அதனாலதான் சிரிச்சுட்டே நிக்கிறேன்.
மகா நிஜமா தான் சொல்றியா? உனக்கு இந்த என்கேஜ்மெண்ட்ல சம்மதமா?
எதுக்கு இப்படி திரும்ப திரும்ப கேக்குற? ஆமா, உனக்கு இதுல விருப்பம் இல்லையா என்ன? நீ வேணா கிளம்பு, ஒன்னும் பிரச்சனை இல்ல.
இல்ல இல்ல, நீ யுவனை லவ் பண்ணிட்டு இருந்த, திடீர்னு எப்படி உன் மனசு மாறும்? டவுட்டா இருக்கே.
இப்போ உனக்கு என்னதான் பிரச்சனை? சும்மா வள வளன்னு பேசிட்டே நிக்காத, எரிச்சலா இருக்கு.
சரி சரி சரி, நீ கோவப்படாத. நீ என்கேஜ்மெண்ட்டுக்கு இவ்வளோ ஹாப்பியா நிற்கும் போதே தெரியுது அவனால எதுவும் பண்ண முடியாது. ஸோ நீ இதை அக்செப்ட் பண்ணிக்கிற, அப்படிதானே?
டேய் என்னடா நீ இங்க நிக்கிற?
என்கேஜ்மெண்ட்டுக்கு வந்துட்டு இங்க நிக்காம வேற எங்க நிக்க சொல்ற?
டேய் உனக்கு கொஞ்சம் கூட வருத்தமா இல்லையா? நீ அவளை லவ் பண்ணல இல்லைன்னா அதெல்லாம் சும்மாவா? டைம் பாஸ்க்கு பண்ணிட்டீங்களோ?
அப்படிலாம் எதுவும் இல்ல, எதுக்கு நீ கவலைப்படுற? விடு பாத்துக்கலாம்.
ஆமாமா, எதுக்கு இதுக்கெல்லாம் கவலைப்படணும்? சாதாரண என்கேஜ்மெண்ட் தானே, ஃபியூச்சர்ல பாத்துக்கலாம். இன்னும் ரெண்டு வருஷம் இருக்குல்ல, படிப்புலாம் முடிச்சதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் யோசிச்சுக்கலாம். ஆனா யுவன், உண்மையாவே உனக்கு வருத்தம் இல்லையா? நீ ரொம்ப சின்சியரா இருக்கன்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
இப்போ என் சின்சியருக்கு என்ன குறைச்சல்? இப்போவும் நான் என் மகாவை லவ் பண்ணிட்டு தான் இருக்கேன்.
டேய் அப்புறம் எப்படிடா லவ் பண்ற பொண்ணு கையில வேற ஒருத்தன் ரிங் போடும்போது பார்த்துட்டு நிப்பேன்?
நான் எதுக்கு பார்த்துட்டு நிக்க போறேன்? இங்க நடக்கிறத மட்டும் பாரு.
டேய் இது அவரோட ஃபேமிலி, ஏதாவது ப்ராப்ளம் பண்ணிடாத. காலேஜ் முடிஞ்சதும் நாங்களே உனக்காக பேசுறோம்.
இங்க பாரு, ப்ராப்ளம்லாம் எதுவும் வராது, நான் பாத்துக்கிறேன். மருமகனே, என்ன பார்த்துட்டு நிக்கிறீங்க? வாங்கி ரிங்க போடுங்க.
பாரா, மொத ஆளா என் மருமக கையில ரிங்க வாங்கிட்டா. ம் சரிம்மா, நீ அவனுக்கு போட்டு விடு.
ஏய், ஏதோ பிளானு பிளானு பில்டப் கொடுத்துட்டு இங்க கூட்டிட்டு வந்திருக்க.
டேய் இதான்டா பிளானு.
இங்க என்னடி பண்றது? இங்க ஒயரா இருக்கு, நான் என்ன பண்ண முடியும்?
அதாவது பாலா, இங்க ஃபியூஸ் கட்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் நீ புடுங்கி விட்டுட்டுன்னு வையேன், அங்க லைட்டெல்லாம் ஆஃப் ஆயிரும். அந்த கேப்ல யுவன் மகா கையில ரிங் போட்டுருவான்.
அடச்சி, நீங்க கொடுக்குற பில்டப்பை பார்த்து நான் கூட என்னவோ ஏதோ நினைச்சேன். இது ஒரு பிளானு.
டேய் இந்த நேரத்துல இதுதான் ஒர்க் அவுட் ஆகும். சூப்பர் ஐடியா, ஒழுங்கா நான் சொல்றத பண்ணு.
ஆ, ஆளை பாரு, பிளான் போட்டது நீ. எதுக்கு கரண்ட் அடிச்சு நான் சாவறதுக்கா? ஒழுங்கா நீயே பண்ணு.
டேய் பாலா, எனக்கு பயமா இருக்குடா, அதுக்காக தான் நான் உன்னை கூட்டிட்டு வந்தேன். நீயே எல்லாத்தையும் பிடுங்கி விடு.
ஏண்டி, எனக்கு ஒரு டவுட்டு. இவன் லவ் பண்ண லவ் பண்ணனு நம்ம பின்னாடி டார்ச்சர் பண்ணிட்டே இருக்கான். ஸோ இதுதான் கரெக்டான சமயம்னு சொல்லி பிளான் போட்டு என்னை முடிச்சு விட்ருவ போல.
சி என்னடா என்ன போய் இப்படி நினைச்சிட்ட? நான் அப்படிலாம் பண்ணுவேனா?
நீ பண்ணக்கூடிய ஆள் தான். சரி, இந்த கட்டை எதுக்கு?
ஓ அதுவா, ஒருவேளை உன் கையில கரண்ட் பாஸ் ஆயிடுச்சுன்னு வை, இந்த கட்டையை வச்சு நான் ஒரே போட போட்டுருவேன்.
நானும் போய் சேர்ந்துருவேன், அப்படிதானே?
இல்லடா, உன் உயிரை நான் காப்பாத்திடுவேன், அதுக்காக தான்.
சரி, ஒன்று பண்ணு, அந்த கட்டையை என் கையில கொடு, நீ ஃபியூஸை பிடிங்க விடு. ஏதாவது ஆச்சுன்னா நான் அடிச்சு உன்னை காப்பாத்திடுறேன்.
என்ன பாலு, நீ இப்படியே பண்ணிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, அப்போ நான் பிரேக்கப் பண்ணிடுவேன்.
ஏண்டி, நம்ம அப்போ லவ் பண்றோமா?
ஆ அதெல்லாம் இல்லை. சரி இப்போ நம்ம பிரச்சனையே முக்கியம். முதல்ல யுவனை பார்க்கலாம், அங்கே அவன் வெயிட் பண்ணிட்டு இருக்கான். நீ ஃபியூஸ் எல்லாம் பிடுங்கி விடு.
கடவுளே, நீ தான் ஏன் காப்பாத்தணும்?
அதெல்லாம் காப்பாத்திடுவாரு, அதான் பக்கத்தில் நான் இருக்கனே.
என் பயமே அதாண்டி. இங்க பாரு, ஒண்ணு மட்டும் சொல்றேன், எனக்கு கரண்ட் அடிச்சா கூட பரவாயில்ல, ஆனா தயவு செஞ்சு அதை சாக்கா வச்சுட்டு நீ மட்டும் அடிச்சிடாத. நீ அடிச்சா நான் உடனே செத்துருவேன்.
சரி சரி பயப்படாத, உனக்கு என்ன ஆனாலும் நான் உன்னை அடிக்க மாட்டேன், காப்பாற்ற மாட்டேன், போதுமா?
என்னது, என்ன சொன்ன?
இல்ல இல்ல அடிச்சு காப்பாத்திடுவேன்னு சொன்னேன். சரி நீ வேலையை ஸ்டார்ட் பண்ண.
நீ அப்பா, இவங்க கூட சேர்ந்ததுக்கெல்லாம் என்னை எங்க கொண்டு வந்து நிறுத்திருக்காங்க பாத்தீங்களா?
ஏய் தம்பி பாப்பா, ரெண்டு பேரும் இங்க என்ன பண்றீங்க?
டேய், என்னடா அந்த பொண்ணு கட்டையை வச்சுட்டு நிக்குது? அந்த பொண்ணுகிட்ட ஏதாவது வம்பிழுக்கிறியா என்ன? சேச்சே, இல்ல ஆதி சார். என் பேர் உனக்கு எப்படி தெரியும்? சார், உங்க பேர் தெரியாதா? நாங்க ரெண்டு பேருமே உங்க காலேஜ் ஸ்டூடெண்ட் தான். நீங்க எவ்வளோ பெரிய ஆளு, ஒட்டுமொத்த காலேஜும் உங்களை பத்தி தான் பேசும். பாத்தியா பெருசி, நீ தான் இந்த மச்சான குறைச்சி எடை போட்டு வச்சிருக்க. பாத்தியா, உலக அளவுல ஃபேமஸ் இந்த ஆதி.
ஐயா ரொம்ப சீன் போடாதீங்கண்ணே.
உனக்கு பொறாமடி.
எது எது பொறாம? அதுவும் உங்க மேல.
சரி, ரெண்டு பேரும் இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அக்கா, அது ஒரு பெரிய லவ் ஸ்டோரி. என் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் லவ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா வீட்ல வேற ஒருத்தனோட என்கேஜ்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அதுக்காக தான் இந்த பிளான். நாங்க என்கேஜ்மெண்ட்டை ஸ்டாப் பண்ண முடியாது, ஏன்னா இப்பதான் காலேஜ் படிச்சிட்டு இருக்கோம். அதனால தான் பக்காவா பிளான் போட்டு இந்த லைட்டெல்லாம் பிடுங்கி விட்டுட்டா என் ஃப்ரெண்டு கரெக்டான டைம்ல அவ கையில ரிங் போட்டுருவான். ஏய், இதெல்லாம் ரொம்ப தப்பு. அவங்க ஃபேமிலிக்கு தெரிஞ்சா என்ன ஆகும்? அக்கா, என் ஃப்ரெண்ட் அவனை ரொம்ப லவ் பண்றா. ஸோ இங்கேருந்து அவ ஓடி போக கூட ட்ரை பண்ணா. ஆனா குடும்பமான மரியாதை போகக்கூடாதுங்கிறதுக்காக நாங்க தான் இப்படி ஒரு பிளான் போட்டோம்.
அட, நல்லா தான் யோசிச்சிருக்கீங்க. சரி, உங்களுக்கு நானும் ஹெல்ப் பண்றேன். Thank you Aadhi sir, எங்களுக்கு தெரியும் நீங்க ரொம்ப நல்லவர்னு.
ஆமா ஆமா, ரொம்ப நல்லவர். இங்க பாருங்க மச்சான், இதெல்லாம் தேவையில்லாத வேலை. ஏதோ சின்ன பசங்க இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு அட்வைஸ் பண்றதை விட்டுட்டு நீங்களும் அவங்க கூட சேர்ந்து ஏதோ ஹெல்ப் பண்ண போறேங்கிறீங்க.
பொண்டாட்டி ஊரங்காதல ஊட்டி வளர்த்தா தான் காதல் தானா வளருமா?
என்னது இது? என்ன புது பழமொழியா இருக்கு?
இது பழமொழி இல்லடி, ஆதியோட புது மொழி. ஆதி சார், ஏற்கனவே டைம் ஆயிருச்சு, டைம் போயிட்டே இருக்கு. ஏய், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, இங்க இருக்கிறத எல்லாத்தையும் பிடிங்கி விடணும், அவ்வளோதானே. நான் பக்காவா பண்ணிடுவேன்.
ஆமாமா, பக்காவா பண்ணிடுவாரு. இவர் பெரிய புடுங்கி.
ஏய், சின்ன பசங்க முன்னாடி டேமேஜ் பண்ணாதேனே.
என்னமோ பண்ணி தொலைங்க. நம்ம வந்த விஷயத்தை விட்டுட்டு வேற என்னத்தையும் பண்ணிட்டு இருக்கீங்க. இது நமக்கே பிரச்சனையை முடிஞ்சிட போது பாத்துக்கோங்க.
அதெல்லாம் ஒரு ப்ராப்ளம் வராது. அப்படி ப்ராப்ளம் இருந்தாலும் நான் பாத்துக்கிறேன். அப்போ ஓகே சார், நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணிடலாம். டேய் எரும மாடு, என்னாச்சு? மச்சான் இருடா, இங்க ஒரு சின்ன பிரச்சனை, கொஞ்ச நேரம் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. டேய் கருக்கு பயலே, அவங்க ரிங் அவ கையில கொடுத்துட்டாங்க. எரும மாடு, சீக்கிரம் வேலையை முடி. மச்சான் மச்சான் ஒரே நிமிஷம் பொறுத்துக்கோ. மச்சான் மச்சான் all okay, ready, three two one.
ஏய், என்னாச்சு? ஏங்க இந்த நேரத்துல இப்படி கரண்ட் போயிருச்சு, இப்போ என்னங்க பண்றது? எங்க நம்ம வீட்ல தான் இன்வெர்டர் இருக்கே, அப்படி இருந்தும் எல்லா லைட்டும் போயிருக்கு. என்ன ப்ராப்ளம் தெரியலையே. ஏங்க போய் பாருங்க என்னன்னு. இரு இரு, இப்போ வந்துரும், பயப்படாத. ஏங்க
ஏய் நான் தாண்டி.
ஏய், என்ன ரிங் போட்டுட்டீங்களா?
ம், நான் ரிங்கே போடல. அப்ப யார் ரிங் போட்டிருப்பான்? அப்ப என் கையில போட்டது?
என்ன மகமா, கொஞ்சம் பொறுமையா இருந்திருக்கலாம்ல. கரண்ட் வந்ததுக்கு அப்புறம் ரிங்க கையில போட்டிருக்கலாம்ல. இப்ப பாருங்க, அதெல்லாம் போட்டோ எடுக்க முடியாம போயிருச்சு. அதனால என்னமா, உங்களுக்கு என்கேஜ்மெண்ட் நடக்கணும் அவ்வளவுதானே. நடந்து முடிஞ்சிருச்சுல, அப்புறம் என்ன? அதுவும் சரிதானே, என்கேஜ்மெண்ட் எப்படியோ நல்லபடியா முடிஞ்சிருச்சுல, விடு தங்கம். ஏய் தம்பி, ஒரு போட்டோ எடுப்பா. டேய் நீ என்னடா ஏதோ பிரம்ம பிடிச்ச மாதிரி நின்னுட்டே இருக்க, கொஞ்சமாவது சிரி.
ம்ம். இப்ப அது ஒண்ணுதான் குறைச்சல். என்கேஜ்மெண்ட் ரிங்கை நானே போடல. இப்ப மத்தவங்க முன்னாடி சொன்னாலும் நமக்கு தான் அசிங்கம். இப்ப என்ன பண்றது?
யுவன், ஒரு வழியா வேலை முடிஞ்சிருச்சு, பக்காவா என்கேஜ்மெண்ட் ரிங்க போட்டாச்சு.
சரி அதெல்லாம் இருக்கட்டும், நான் மகா கையில போட்டேன், அவன் கையில போட்டது யாரு?
தெரியலையே, நான் இவ்வளவு நேரம் இங்க தான் நிக்கிறேன்.
ஏய் உண்மையை சொல்லு, இங்க ஒன்னே என்னை தவிர வேற யாருமே இல்ல, வேற யார் போட்டிருக்க முடியும்?
டேய் ப்ராமிஸா தெரியலடா, நீயாவது அவகிட்ட போன, நான் இங்கே தான் நிக்கிறேன். வேணும்னா அக்கா கிட்ட கேட்டு பாரு. அட ஆமா யுவன், அவ என் பக்கத்துலயே தான் நின்னா. ஆமா, இதெல்லாம் உன் பிளான் தானா?
எப்படிக்கா இப்ப நான் என் லவ்ல சின்சியரா இருக்கனா?
அடே நீ இப்படி பண்ணுவேன்னு நான் சத்தியமா எதிர்பார்க்கல. எப்படியோ அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தாம எல்லாம் நல்லபடியா நடந்துருச்சுல, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம் தான். சரி, இதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இல்லை. ரெண்டு வருஷம் கழிச்சு நீ மகவும் இதே மாதிரி இருந்தா நாங்க ரெண்டு பேரும் பேசி உங்க கல்யாணத்தை நடத்தி வைக்கிறோம். என்னங்க நான் சொல்றது கரெக்ட் தானே?
அதுக்கு என்ன, கண்டிப்பா பேசிடலாம். நீ கூட ஏதாவது பிரச்சனை பண்ணிடுவியோன்னு பயந்துட்டு இவன் ஸ்மார்ட் மூவ். சரி பிரியா, நம்ம பெரியமாட்ட பேசிட்டு கிளம்பலாமா? டைம் ஆச்சு.
ஆ போலாங்க. யுவன் நீயும் இங்க இருக்க வேணாம், எங்க கூடயே கிளம்பு. வந்த வேலை தான் சிறப்பாக முடிச்சிட்டியே.
இல்லக்கா, நான் பைக்ல வந்தேன், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வேற வெயிட் பண்றாங்க, நான் அவங்க கூட கிளம்பிடுறேன்.
ம் சரிடா, சரி பார்த்து போ.
மகா, மகா,
அட என்னடா?
நான் உன் கையில ரிங்கே போடல.
எனக்கு தெரியுமே, போட வேண்டியவங்க போட்டாங்க.
அப்போ என் கையில போட்டது?
ம் யாருக்கு தெரியும், நீயே போட்டிருப்பியா இருக்கும்.
ஏய் என்ன ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு என்னை வச்சு காமெடி பண்றீங்களா?
இப்ப எதுக்கு கத்துற? எல்லாரும் இங்கேயே பார்த்துட்டு இருக்காங்க. நீ தேவையில்லாம கத்தி விஷயத்தை வெளியே சொன்னீன்னா அது இன்னும் பெரிய பிரச்சனையாகும். அப்படி பிரச்சனையானா இந்த என்கேஜ்மெண்ட் கேன்சல் ஆகும். உனக்கு ஓகேனா கத்து.
உனக்கு ஓவர் திமிராயிடுச்சுடி. ஆனா நான் உன் கையில ரிங் போடல தான், இருந்தாலும் ஊரறிய உனக்கும் எனக்கு தான் என்கேஜ்மெண்ட் ஆயிருக்கு.
ஊரு பொல்லாத ஊரு, மத்தவங்களா வந்து வாழ போறாங்க, நான் தான் வாழ போறேன். என் கையில யார் ரிங் போடணுமோ அவங்களே போட்டுட்டாங்க. இப்போ நான் ஹாப்பியா இருக்கேன்.
எவ்வளோ நாள் இந்த சந்தோஷம் நிலைக்குதுன்னு நானும் பாக்குறேன்டி.
ம் பார்த்துக்கிட்டே இரு. நீ இப்போ ஓகே தானே? எனக்கு என்ன அண்ணி, நான் நல்லா தான் இருக்கேன். ஆமா, உங்க பையன் என்ன சொல்றான்? அவனுக்கு என்ன, வயித்துல ஃபுட்பால் விளையாண்டுட்டு இருக்கான்.
அப்புறம் அண்ணா, உங்களுக்கு பையனா பொண்ணா என்ன குழந்தை வேணும்னு ஆசைப்படுறீங்க?
எதுவா இருந்தா என்ன, குழந்தை நல்லபடியா பிறந்தா போதும். அப்புறம் நீங்க எதுவும் பிளான் பண்ணலையா? இல்ல ப்ரோ, இவளுக்கு கொஞ்சம் உடம்பு சரியாகட்டும், அப்புறம் எதுனாலும் பாத்துக்கலான் இருக்கோம். ஆமா, ஸ்டிச்சஸ்லாம் பிரிச்சாச்சா இல்லையா?
இன்னும் இல்லைண்ணே, இனிமேதான். டாக்டர் இன்னும் ரெண்டு மூணு தடவை செக்கப் வர சொல்லியிருக்காங்க. ம் சரிடா, நல்லா ரெஸ்ட் எடு. நான் ரெஸ்ட் எடுக்கிறதுலாம் இருக்கட்டும், நீங்களும் நல்லா ரெஸ்ட் எடுங்க. நைட் நேரம் எதுக்கு இவ்வளோ தூரம் வந்தீங்க? அன்னைக்கு ஹாஸ்பிட்டலில் வச்சு உன்னை பார்த்தது, அதுக்கப்புறம் பார்க்கணுன்னு தோணுச்சு. நீ இங்கே வந்துட்டியா? நானும் ஒர்க்கில் கொஞ்சம் பிஸி ஆயிட்டேன், அதான் இப்போ தான் வர முடிஞ்சிச்சு. நீ ஓகே தானே? அண்ணி, என்னை பற்றி கவலைப்படாதீங்க, நான் ஓகே தான். அப்புறம் வினோத், எங்கேயாவது வெளியே கூட்டிகிட்டு போயிட்டு வரலாம்ல? நீங்க அண்ணி சொல்கிறதும் கரெக்டு தான். நம்மளும் ஹனிமூன் போகலாம்ல. நீங்கள், நான், அத்தை, மாமா, அப்புறம் அண்ணா, அண்ணி, அடுத்து பெர்சி, ஆதி மச்சான், எல்லாரும் சேர்ந்து ஒன்றா போயிட்டு வரலாம்.
ஏ லூசு, ஒன்னா போனா அதுக்கு பேர் ட்ரிப்பு, ஹனிமூன் இல்ல.
அட ஆமாங்க, நம்மளும் ஹனிமூனே போகலல்ல, நம்மளும் போயிட்டு வரலாமா?
மேடம், ஹனிமூன்லாம் கல்யாணம் முடிஞ்சது போகணும், இப்படி கர்ப்பமாயிட்டுலாம் போகக்கூடாது.
அப்படிலாம் இல்லை, கர்ப்பமானாலும் போகலாம், சும்மா சுற்றி பார்த்துட்டு வரலாம். உங்கள் கூட தனியாக டைம் ஸ்பெண்ட் பண்ண மாதிரி இருக்கும்ல.
ஏய், இப்போ நான் கூடயே தாண்டி இருக்கேன்.
ஆனால் அந்த மூமெண்ட்லாம் கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்கும். ப்ளீஸுங்க.
ரைட்டு, ஸ்வேதா கூட சேர்ந்துட்டல, இனி நீயும் இப்படிதான் யோசிப்ப. சரி போலாம், கொஞ்சம் ஸ்வேதா ரெக்கவர் ஆகட்டும், எல்லாரும் ஒன்னா போயிட்டு வரலாம்.
ம் சூப்பர் அண்ணா. இதுதான் உங்களை மாதிரி லவ் பண்ணி மேரேஜ் பண்ணணுங்கிறது. எப்படி சொன்னதும் கேட்டுட்டாரு. நீ உங்க அண்ணனை அவ்வளோ நல்லவர்லாம் நினைக்காத, இதெல்லாம் குழந்தைக்காக தான். அண்ணா அப்படியா?
ஹா, என் மொத குழந்தை கயலுக்காக.
ம் பாரா. ஏங்க, இவங்களை பார்க்கும்போது எனக்கு ஒன்று தோணுது, லவ் மேரேஜுக்கும் அரேஞ்ச் மேரேஜுக்கும் என்ன வித்தியாசம்?
ம், ஸ்டார்ட் பண்ணிட்டியா? எப்படியும் நீயே உன்னை நல்லா யோசிச்சு வச்சிருப்ப, அதே சொல்லு. இரு இரு, நான் சொல்றேன். லவ் மேரேஜ்னா தூக்கு போட்டு சாகுறது, அரேஞ்ச் மேரேஜ்னா தூக்கு மாத்திரை போட்டு சாகுறது. ஆனா விஷயம் என்னமோ ஒண்ணுதான்.
ம் எப்படி எப்படி?
இல்லம்மா, சும்மா ஜோக்கு. எப்படியும் இந்த நேரத்துல தங்கச்சி ஒரு ஜோக்கு தான் யோசிச்சு வச்சிருப்பா, அதுக்காக சொன்னேன். நீ தப்பா நினைச்சுக்காத.
அண்ணே அப்படி இல்லை,
அதானே, என் பொண்டாட்டி அதை விட பிரில்லியண்டா ஏதாவது யோசிச்சு வச்சிருப்பா, எனக்கு தெரியும். சொல்லு சொல்லு.
நீங்க லவ் பண்ற பொண்ண நீங்களே கல்யாணம் பண்ணிக்கிட்டா அது லவ் மேரேஜ்ல வரும். அதே அடுத்தவன் லவ் பண்ண பொண்ண நீங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டா அது அரேஞ்ச் மேரேஜ்ல வரும்.
என் பொண்டாட்டி அப்போ நம்ம வேற ஒருத்தன் பொண்டாட்டி லவ் பண்ணா?
ம் உங்களை தேடி போலீஸ் வரும். உங்களை பாருங்கால, ஏன் ரொம்ப ஆசையா இருக்கோ?
சீச்சி, எனக்கு ஏன் பொண்டாட்டியே போதும். <laughs> டேய் வினோத், உனக்கு அவார்டே கொடுக்கலாம்டா, எப்படிடா இவ்வளவு வச்சு சமாளிக்கிற? அதெல்லாம் பழகிருச்சு ப்ரோ. <laughs> ஆனா எப்பவும் சிரிச்சுட்டே இருக்கலாம். சரி, டைம் ஆச்சு, நாங்க கிளம்புறோம்.
என்ன நீ என்னண்ணா ரொம்ப நாள் கழிச்சு வீட்டுக்கு வரீங்க? இருங்க சாப்பிட்டுட்டு போகலாம். இல்லடா நாங்க கிளம்புறோம், தாத்தா அப்புறம் எங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அட ஆமால மறந்தே போயிட்டேன். சரி அண்ணி ரெண்டு பேரும் பார்த்து போயிட்டு வாங்க, அப்புறம் தாத்தாவை கேட்டதா சொல்லுங்க. ம் சரிடி, ஆனா வந்ததுக்கு நல்லா சிரிச்சிட்டேன். சரி போயிட்டு வரேன், உடம்பு பார்த்துக்கோ. ஏங்க என்ன பண்றீங்க?
என் பொண்டாட்டிக்கு ஹனிமூன் ஆசைலாம் வந்துருச்சு போல.
பின்ன நானும் ஒரு பெண் தானே.
ஏண்டி அதை கூட வெக்கப்பட்டுட்டே சொல்ல மாட்டியா? இந்த அச்சம் மடம் நாணம் பகிர்ப்பு இதெல்லாம் கொஞ்சமாவது இருக்கா?
சீச்சி, அந்த இரவங்காயெல்லாம் நமக்கு எதுக்கு? அட போங்க, இதுக்கெல்லாம் யாராவது வெக்கப்படுவாங்களா? புருஷன்கிட்ட தானே கேட்குறேன்.
ஓ, அப்போ மேடம் வெக்கப்பட மாட்டீங்க.
சீச்சி வாய்ப்பே இல்லை.
பக்கத்துல வா, உனக்கு வெக்கம் வருதா இல்லையான்னு பாத்திரலாம்.
ஏங்க விடுங்க,
வெக்கமே வராதுன்னு யாரோ சொன்னாங்க.
அதான் நான் சொன்னேனே நானும் ஒரு பெண் தானே, விடுங்க.
ஏன் வேண்டாமா?
இப்பதான் ஆப்ரேஷன் முடிஞ்சிருக்குல, இப்போதைக்கு வேணாம்.
ஏய் உண்மை சொல்லு, வேணுமா வேணாமா?
I love you.
அப்போ என் பொண்டாட்டிக்கு ஓகே. ஆனா இது இப்ப ஸ்டார்ட் பண்ண வேண்டாம், இது ஒரு ஸ்பெஷல் மூமெண்ட், அத வேற மாதிரி செலிப்ரேட் பண்ணலாம்.
ம் பாரு.
பூங்காற்றும் போர்வை கேட்கும் நேரம்.